கோயில்களின் நகரம் என அழைக்கப்படுவது காஞ்சிபுரம் நகரமாகும். இந்த நகரில் ராஜசிம்ம மகேந்திர பல்லவனால் கட்டப்பட்ட கைலாசநாதர் திருக்கோயில் உள்ளது. இந்த கைலாசநாதர் திருக்கோயிலை பார்த்துதான் ராஜராஜ சோழன் 1000 ஆண்டுகளுக்கு முன்னதாக ராஜராஜன் தஞ்சை பெரிய கோயிலை கட்டினான் என்று கூறப்படுகிறது. இந்த கைலாசநாதர் திருக்கோயில் 1300 ஆண்டுகள் பழமையான கோயிலாகும். 7வது நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோயிலாகும். இந்த கோயிலின் கற்கள் சுறுசுறுப்பான கல்லை கொண்டுள்ளது. இந்த கோயில் பிண்டி என்ற வகையைச் சார்ந்த கற்களை கொண்டு கட்டப்பட்டுள்ளது. இந்த கோயிலின் கருவறையில் உள்ள லிங்கம் 16 பட்டைகளை கொண்ட சோடசலிங்கமாக காட்சியளிக்கிறது. இந்த மூலவரான சிவனை வணங்குவதற்கு சுற்றி வர ஒரு சிறு குகையின் வழியாக சென்று ஒருவர் மட்டும் செல்லக்கூடிய பாதையில் வந்து மீண்டும் அந்த சிறு துளையின் வழியாக வெளியே வர வேண்டும். அப்படி வந்தால் நாம் செய்த பாவங்கள் எல்லாம் குறையும் என்று ஐதீகமாக கூறப்படுகிறது. மேலும் இந்த கைலாசநாதர் சிவன் கோயிலை மூலவரை மகாவிஷ்ணு ஸ்தாபிதம் செய்து வணங்கியதாக புராண வரலாறு கூறுகிறது. இந்த கைலாசநாதர் கோயில் பல்லவகார காலகட்டத்தில் கட்டடக்கலைக்கும் சிற்பக்கலைக்கும் எடுத்துக்காட்டாக அமைகிறது. இதில் உள்ள இது தற்பொழுது இப்போ மத்திய அரசின் தொழில்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த கோயில் அனைவரும் வாழ்க்கையில் ஒரு முறை சென்று பார்த்து வர வேண்டிய கோயிலாக அமைந்திருக்கிறது.